மேசராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஜூன் மாதத்துக்கான பலன்தான். மேசராசியை தொட்டவன் இனி செத்தான். உங்களுடைய எதிரிகளுடைய கொட்டத்தை அடக்கி ஆள போகிறீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கிரகநிலையோட அமைப்பு உங்களுக்கு சாதகமாக வந்து நிற்கிது. எப்படியெல்லாம் உங்களை கஷ்டப்படுத்தினாங்க, எந்திரிச்சு நிற்க முடியாத அளவுக்கு தட்டிக்கிட்டே இருந்தாங்க. வரக்கூடிய வாய்ப்பை மட்டுமா அடைச்சாங்க? உங்ககிட்ட இருக்கிறத கூட பறித்து எடுத்துக்கிட்டாங்க. யாருக்குமே தெரியாத அளவுக்கு உங்களுடைய கஷ்டங்கள் மறைக்கப்பட்டுச்சு. சொல்லப்போனால் ஒரு நாள் கூட நிம்மதியான உறக்கமோ நிம்மதியான உணவோ நீங்கள் எடுத்துக்கிட்டது இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு உறக்கம் இல்லாத அளவுக்கு கஷ்டம் தொடர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. கண்ணை மூடி படுத்தா உறக்கம் வராது. நெருக்கடியில் இருந்து உங்களுக்கு கிரகங்கள் சாதகமாக நிற்கிதுங்க. அது எந்தெந்த கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க, எந்த விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம். ஆனால் மேசராசியை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே ஒன்று சொல்கிறது தான், எந்த ஒரு விஷயம் நீங்கள் செய்தாலும் சரி, உங்களுடைய தெய்வம் உங்களுக்கான தெய்வம் முருகப்பெருமான். அவரை மனசார நினச்சிக்கிட்டு எப்போவுமே எந்த செயலையும் செஞ்சு பாருங்கள். கட்டாயம் அது அவ்வளவு போராட்டமாக இருந்தாலும் சரி, கடைசியில் வெற்றியாகத்தான் முடியும். மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் கூட ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி அப்படின்னு அவருடைய நாமத்தை கமெண்ட்டில் 3 முறை பதிவிடுங்க. நிச்சயமாக இப்போ இந்த நிமிஷத்தில் இருந்து உங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை உணர முடியும். சரிங்களா? எதிரிகளோட கொட்டத்தை நான் அடக்கிறேனோ இல்லையோ, அம்மா எங்களுக்கு வந்து தொல்லை இல்லாமல் ஒரு நாள் நிம்மதியாக வாழ்க்கை கிடைச்சா போதும். ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டோம். எப்போ சாமி விடுங்கடா, எதுக்குடா இந்த வாழ்க்கை, கடவுளே உனக்கு கண் இல்லையா, இப்படி எல்லாம் பல நாள் நம்ம புலம்பி இருப்போம். ஆனால் இப்போ இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மேசத்திற்கான சாதகமான காலமாக பிறந்திருக்கு. உங்களுக்கு எதெல்லாம் தொல்லையாக இருந்துச்சோ எல்லாமே சரி கட்டிட்டு அப்புறம் என்ன நடந்தா என்னடா அப்படிங்கிற மாதிரி தான். அதாவது சுச்சுவேஷன் இருக்கிற நிலைமை சொல்லுவோம். மழை பெஞ்சிட்டு இருக்குது, தண்ணி தேங்கிருச்சு, வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து அதோட இடத்துல தான் வந்து தேங்க ஆரம்பிச்சிருக்கு. இயற்கை வந்து அதோட வழித்தடத்தை மாற்றுறது இல்லை, நம்ம தான் அதே வழித்தடத்தில் இப்போது இதனால் நம்ம கஷ்டமும் பட்டுட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்? அடுத்த மழை பெய்யறதுக்குள்ளே அந்த இடத்த கடலில் போய் சேர்வதற்கான ஏற்பாடு பண்ணி வச்சுருவோம். எவ்வளவு பெஞ்சாலும் அந்த தண்ணி பாட்டுக்கு தண்ணி போக போகுது. அந்த மாதிரி தான் என்னதான் சனி பயிற்சி வந்தாலும் மேசராசி வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டால் போதும். அதுக்கப்புறமா கால் மேலே கால் போட்டு அமைதியாக உட்காந்துக்கலாம். எதுவும் செய்ய வேணாங்க. நீங்கள் அமைதியாக இருந்துட்டால் போதும். அந்த மாதிரி எல்லா விதத்துலேயும் நல்ல விதமாக மாற்றிக்கலாங்க. இப்போ மேசராசிக்கான பலன்களை பார்க்கலாம். மேசராசியை பொறுத்த வரைக்கும் பெரியவங்க மதிப்பு மரியாதை வைக்கிறவங்க, தெரிஞ்சவங்களாக இருக்கட்டும், வயசுக்கு மரியாதை கொடுப்பாங்க. பெரியவங்க சொன்னால் கேட்பீங்க. அதே மாதிரி அவங்கள வந்து கண்ணும் கருத்துமாக பேணி பாதுகாக்க கூடியவங்க இவங்களாக தான் இருப்பாங்க. ரொம்ப வயசாகி எல்லாம் இருப்பாங்க. வீட்டில் படுத்த படுக்கையாக எல்லாம் இருப்பாங்க. அந்த வீட்டிலையே வந்து அவங்கள வந்து பார்க்கக்கூடியவங்களா யாராக இருப்பாங்கன்னா இந்த மேசராசியை சேர்ந்தவங்களாக தான் இருப்பாங்க. மேசம் வந்து பெரியவங்களுக்கு துணையை தான் எப்போதும் நாடுவாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைனா போதும் குடு குடு குடுன்னு ஓடி போயிட்டு அப்பா கிட்ட சொல்கிறது, தாத்தா கிட்ட சொல்கிறது, பாட்டி கிட்ட சொல்கிறது, இந்த மாதிரி பெரியவங்களுடைய துணையை தான் நாடி இருப்பாங்க. பெரியவங்களுடைய அனுபவத்தை மட்டும்தான் பெருசாக வந்து மதிக்கக்கூடியவங்க இந்த மேசராசிக்காரவங்க. மேசராசி பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதத்து பலன்கள் சுருக்கமாக சொல்கிறேங்க. குறைவே இருக்காது. பொன் பொருள் சேர்க்க உண்டுங்க. அமைதிக்கு பஞ்சமே இருக்காது. சிலருக்கு கௌரவ பட்டம் விருதுகள் தேடி வரும். தொழிலாளர்களாக இருக்கிறீங்கன்னா, வியாபாரம் இருக்கீங்கன்னா வீண் அலைச்சல்கள் மாறும். எப்பேற்பட்ட சவால்களையும் சாதிக்கக்கூடிய ஆற்றலை பெறுவீங்க. நஷ்டங்கள் ஏற்படாது. வியாபாரம் நீண்ட நாட்களாக வேலை நிமித்தமாக பிரிந்திருந்த தம்பதிகள் கூட இப்போ ஒன்று சேருவீங்க. வேலையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் விரும்பிய இடத்திற்கு வேலை கிடைக்கும். சிலருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் விரும்பிய வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்குவீங்க. பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்குது. சொத்து சேர்க்கை வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக மேசராசி ஆற்றல் பெருகும். எந்த ஒரு செயல்பாட்டையும் வந்து ஊக்கத்தோடு செய்ய முடிப்பீங்க. சவாலாகவே இருந்தாலும் நீங்கள் சமாளித்து உங்களுடைய இலக்கை அடைவீங்க. ஆனால் மேசத்தை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருக்கக்கூடிய விஷயம்னா அனுபவம் இல்லாத நெருப்பு, ரசாயனம், மின்சாரம் இந்த மாதிரி ஆபத்தான வேலைகளில் மட்டும் ஈடுபாடு வேண்டாங்க. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பெண்களை வந்து பார்த்திங்கன்னா கிச்சனில் கூர்மையான கத்தி இந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்துகிறீங்கன்னா சமைக்கிறது எல்லாம் கவனமாக இருங்க. கவனச்சிதறல் எடுக்கக்கூடிய வேலையில் மட்டும் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி அக்கறை காட்டுங்க. mesha rasi சேர்ந்தவங்களுக்கு காதல் வாழ்க்கை சாதகமான பலனை கொடுக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும்.
மகன் மகள் திருமணம் நடைபெறும். திருமணம் ஆனவருடைய வாழ்க்கையில் சண்டை சச்சரவு, ஒரு சிலர் மன அழுத்தத்தினால் ரொம்ப வந்துட்டு கவலையாக இருப்பாங்க. மன அழுத்தம் நீங்கும். அலுவலகத்தில் பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரும். வருமானம் உயரும். பொருளாதார நிலையில் உயர்வான நிலைக்கு வர போகிறீங்க. குறிப்பாக புதுசாக திருமணம் ஆனவங்களுக்கு ஈர்ப்பும் அதிகமாகும். தொழில் மூலமாக ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு உங்களோட சிறந்த பலன்கள் கொடுக்கும். செலவுகள் குறையும். இப்போ வரைக்கும் பார்த்தது சுருக்கமான விளக்கங்க. ஜூன் மாதம் உங்களுக்கு எந்த அளவுக்கு சாதகமாக இருக்கிறதுன்னு உணர்ந்திருப்பீங்க. இப்போ விரிவான விளக்கத்துக்கு போகலாங்க. மேசராசி ashwini நட்சத்திரம், bharani நட்சத்திரம், karthigai நட்சத்திரம் 1ஆம் பாதம். இந்த நட்சத்திரங்களுடைய ஆட்சியை தான் நம்ம பொதுவாக மேசம்னு சொல்லுவோம். மேசராசிக்காரவங்களுக்கு குறிப்பாக ஃபஸ்ட்டு சொல்கிறது என்ன தெரியுமா? பணவரவு அதிகமாகும். உங்களுடைய பொருளாதார நிலையில் உயர்வு இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே சாதகமான பலன்களை அள்ளி கொடுக்குங்க. உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் சனியை பார்க்குறாரு. சுதந்திர எண்ணம் உண்டாகும். சின்ன சின்ன விஷயங்களை கூட உங்களுக்கு மனசுக்கு தெம்பு கொடுக்கும். சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய மேஷத்திற்கு வியாபாரத்திலையும் சரி உங்கள் வியாபாரம் தொடர்பான பயணங்கள் கொடுக்கறதிலும் பலன்களையும் லாபத்தையும் கொடுக்கும். போட்டிகள் விலகும். எதிரிகள் அடங்கி நிற்குது. எந்த தொழிலில் இருந்தாலும் சரி மேசராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்தெந்த இடத்துல எல்லாம் அடக்கூலி கூட ஒரு மாதிரி எதிரியாக இருப்பாங்க, அங்கே எல்லாம் மாறுவாங்க. ஒன்று உங்ககிட்ட ஃப்ரெண்ட்ஸ் ஆகணும், இல்லை இடத்த விட்டு மாறணும். போட்டியாளர்களாக இருந்தாங்கன்னா அவங்க எல்லாம் நீங்கள் வச்சு செய்யக்கூடிய காலகட்டம் அவங்க எல்லாம் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி அதிக வளர்ச்சியாக இருக்க போகுது. வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக போகுது. முக்கியமாக அவங்க கிட்ட பேசுகிறப்ப அவங்க என்ன சொல்ல வராங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து பேசுங்க. நீங்கள் எதுவும் பெருசாக உங்களுடைய பர்சனல் ஒப்பீனியனை சொல்ல வேண்டாம். இதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். பணவரத்து அதிகமாகும். மேலிடத்திலிருந்து உங்களுக்கு நல்ல அணுகுமுறையை நீட்டிக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்பட போகுது. வீட்டில் சுப காரியங்கள் நடக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுது. வார்த்தைகள் மட்டும் நிதானத்தை கடைப்பிடிங்க, ரொம்ப நல்லதுங்க. எல்லாமே சாதகமாக இருக்குது. உங்களுடைய வார்த்தைகளை மட்டும் அளந்து பேசுங்க, இனிமையாக பேசுங்க. உங்களுக்கு கோப தாபங்களே இருந்தாலும் சரி அது உள்ளுக்குள்ளே வச்சுக்கோங்க. வெளியில் வரப்போ அது இனிமையாக தான் வரணும். ஒரு குடும்ப உறவில் கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் நீடிக்கும். வாழ்க்கை துணையின் நலனில் அதிக அக்கறை காட்டுவீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் பண வரத்து அதிகமாகி உங்களுடைய பொருளாதார நிலை ஓங்குங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே சாதகமான பலனை கொடுக்கும். சின்ன சின்ன விஷயங்களை கூட கவனமாக செய்யுங்க. ஏன்னா நேரம் காலம் சரியாக இருந்தாலும் அந்த இடத்துல ரொம்ப கரெக்டாக இருக்கணும்.
பர்டிகுலராக பெண்கள் வந்து கவனமாக இருக்கணும். உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுவீங்க. நீண்ட நாட்களாக நீங்கள் செய்ய நினைத்த ஒரு காரியத்தை இப்போ வந்து செய்து முடிப்பீங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதை உயருங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் வீண் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு நீங்குங்க. இப்போ என்ன பண்ணணும், நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத கரெக்டாக இருந்துட்டால் இந்த மனஸ்தாபம் கூட வராமல் தடுக்கலாம். நண்பர்களுடைய நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் சுமூகமான உறவு இருந்தாலும் இந்த நட்பு விஷயத்தில் கூட மேசராசி விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வாழ்க்கையில் முன்னேற்றத்தில் அதிகமான அக்கறை காட்டுவீங்க. மனசில் துணிவு அதிகரிக்கும். பணவரத்தை எதிர்பார்த்ததை விட அதிகமாக வரப்போகுது. மாணவர்கள் சக மாணவர்களுடைய கருத்துக்களுக்கு மாற்று கருத்து தெரிவிக்காமல் நீங்கள் உண்டு வேலை உண்டுன்னு முக்கியமான படிப்பில் கவனம் சிதறாமல் இல்லாமல் பார்த்துக்கோங்க. தானே எதுனா சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்க, கூட படிக்கிறவங்க தானேன்னு இல்லை, பேசிட்டு இருக்கிறதுக்கு உங்களுக்கு நேரம் கிடையாது. பேசிட்டு போகிறாங்க. இதுதான் உங்கள் கல்வியில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். இப்போ வரைக்கும் பார்த்தது மேசராசிக்கான ஜூன் மாத பொது பலன்கள். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். ashwini நட்சத்திரம் ரொம்ப திறமையானவங்க. நீங்கள் உங்களை மட்டும்தான் நீங்கள் நம்புகிறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது நன்மைகள் நிறைந்த மாதமாக பிறந்திருக்கு. குறிப்பாக கேதுவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் கொடுக்குறாரு. வியாபாரம் தொழிலில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி போட்டியாளர்களில் உங்களுக்கு ஏற்படுகிற நெருக்கடிகள் சரியாகும், சங்கடங்கள் சரியாகும். அடுத்து சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் அதிகரித்து பொன் பொருள் சேர்க்கை வாய்ப்பு இருக்குது. தம்பதிகளுக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்க போகுது. குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை ஏற்படுங்க. பிள்ளைகளோட நடவடிக்கைகள் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லது. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாக கொடுப்பாரு. வருமானம் கொடுப்பாரு. தொழில், உத்தியோகம், உடல் நிலை எல்லா விதங்கள்லையும் உங்களுக்கு நன்மைகள் உண்டாக போகுது. சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செயல்பாடுகளில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் சரி செஞ்சு கொடுக்குறாரு. உடலில் ஏதாவது வந்து சின்ன சின்ன உபாதைகள் மட்டும் அப்பப்போ வந்து போகும். மனச்சோர்வு உண்டாகும். இதெல்லாம் வந்து சரி செய்யணும் அப்படின்னா சூரிய பகவானை நமஸ்காரம் வந்து பண்ணுங்க. குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமைகள், ஓகேங்களா. மற்றபடி உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூன் மாதம் 7, 9 பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது பிரத்யேக தேவியை வந்து வணங்கினா பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். சாதகமாக உங்களுக்கு எல்லாம் நடக்கும். அடுத்தது bharani நட்சத்திரம் ரொம்ப துணிச்சலானவங்க. நினைச்சதை நினைச்சபடி சாதிக்கணும். அதுக்காக நேர்வழி மட்டுமே தான் சூஸ் பண்ணுவீங்க. உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகளை அடையக்கூடிய மாதமாக பிறந்திருக்குங்க. லாபஸ்தானத்தில் ஆட்சியை சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய பொருளாதார நெருக்கடியை சரி செய்து கொடுக்குறாரு. உற்பத்தி செய்த பொருட்களில் விற்பனையாகும். வியாபாரத்தில் இருந்த தேக்க நிலை மாறும். உங்ககிட்ட பார்க்கக்கூடிய பணியாளர்களுக்கு ஒத்துழைப்பு கூடும். அரசியல்வாதிகள் செல்வாக்கு உயரும். தொண்டர்களுக்கு இடையே ஆதரவு அதிகரிக்கும். நினைச்சதை சாதிக்கக்கூடிய நிலை உருவாகி இருக்கு. சூரிய பகவானும் உங்களுக்கு சாதகமான அமைப்பில் சஞ்சரிக்கிறதுனால அரசு விவகாரங்களில் உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு. ஊழியர்கள் அதிகாரிகளுடைய மட்டும் பதில் சொல்லுங்கள். அவங்க சொல்கிறது மட்டும் செஞ்சிட்டா போதும், தாமதங்கள் எதுவும் ஏற்படாது. அதே நேரத்தில் உடல் ஆரோக்கியத்திலையும் மேம்பாடு உண்டு. கேது பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சங்கடங்கள் எல்லாத்தையும் பாதுகாத்து நிற்கிறாருங்க. எதிரிகள்னால உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை இனி சரியாக போகுது. சிறு வியாபாரிகள் கூட முதலீடு செய்வதில் நல்ல லாபத்தை பார்க்க முடியும். கடன்களை அடைச்சிடுவீங்க. வாழ்க்கை துணைக்கிட்ட நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். பிள்ளைகளுடைய நலனில் அக்கறை கூடும். அலைச்சல்கள் குறையும். நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கூடும். ஒரு சிலருக்கு புதுசாக சொத்து சேரும். விவசாயிகள் நல்லது நடக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் சாதகமான நாட்கள்னு பார்த்தோம்னா ஜூன் மாதத்தில் 6ஆம் தேதி, 9ஆம் தேதி, 15ஆம் தேதி உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னா ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவபெருமானுக்கு வில்வ மாலை சாற்றி வழிபாடு செய்ய வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டு. அடுத்த karthigai நட்சத்திரம் 1ஆம் பாதம் ரொம்ப உறுதியானவங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் திட்டம் தீட்டி கட்டம் கட்டி வேலை பார்ப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் அவருடைய அமைப்புங்கிறது நிதானத்தை கொஞ்சம் உடல்நிலையில் மேம்பாடு ஏற்படுத்துங்க. அரசு விவகாரங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. எதிர்பார்த்த அனுமதி கிடைக்குங்க. உங்கள் வேலை எல்லாமே நீங்கள் நினச்ச மாதிரி முடிக்க முடியும். தடைகளை தாண்டி வெற்றி அடைய போகிறீங்க. தொழிலில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே குறையும். உங்களோட வரவை கவனமாக செயல்படுங்க. வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைவீங்க. அதாவது தினக்கூலி செய்கிறவங்க எல்லாம் நல்ல ஒத்துழைப்பு இருக்குங்க. நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் ஆதரவாளர்களுடைய எண்ணிக்கை பெருகிக்கிட்டே போகும். சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமான அமைப்பில் சஞ்சரிக்கிறதுனால குடும்பத்தில் நெருக்கடிகள் விலக போகுது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். புதுசாக இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, ஒப்பந்தம் கையெழுத்தாகும். கலைஞர்களுக்கு அரசியல்வாதிகளுக்கு எல்லாம் செல்வாக்கு உயரும். ஒரு சிலருக்கு புதிய பதவிகள் கிடைக்கும். மாணவர்கள் பொறுத்த வரைக்கும் கல்வி விஷயத்தில் கவனமாக இருங்க. நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும். உங்களை பொறுத்த வரைக்குமே அதிர்ஷ்டம் தரக்கூடியது பார்த்தோம்னா ஜூன் மாதம் 9ஆம் தேதி 10ஆம் தேதி உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது இப்போதைக்கு சூரிய பகவான் தாங்க எச்சரிக்கை உணர்வை தூண்டுறாரு. அனுதினமும் சூரிய பகவானை நமஸ்காரம் செய்யுங்க, ரொம்ப நல்லது. இந்த பரிகாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடியை போக்கிக்கொள்ள உதவிகரமாக இருக்கும். இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள். தொடர்ந்து பொதுவான பரிகாரம் பார்த்தவங்க ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலையிட்டு தீபமேற்றி அர்ச்சனை செய்து வணங்கி வர எதிர்ப்புகள் விலகும். எதிரிகள் இல்லாத எதிர்ப்புகள் எல்லாமே நீங்கள் சூப்பரான நிலை உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. எல்லா விதங்கள்லையும் நன்மைகள் உண்டாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் பார்த்தோம்னா திங்கள், புதன், வெள்ளி. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் அப்படின்னு டேட்டில் பார்த்தோம்னா ஜூன் மாதம் 20, 21, 22 இந்த 3 நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டிரம தினங்களில் எங்கும் கவனம், எதிலும் கவனம். அன்னைக்கு எப்படி இருக்கணும்னா வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாது, புதுசாக எதுவும் முதலீடு பண்ணக்கூடாது, பெருசாக கமிட்மெண்ட் எதுவும் வச்சுக்கக்கூடாது, முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடாது, வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. எல்லா விதங்கள்லையும் கவனமாக இருக்கணும். இதை ஃபாலோ பண்ணிட்டா போதும், சந்திராஷ்டமம் வந்து சிரமம் இருக்காது. இப்போ வரைக்கும் பார்த்த உங்களுக்கான வேண்டிய ஒரே விஷயம் என்ன தெரியுமா? எல்லா விதங்கள்லையுமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தோம்னா பேச்சுக்களில் இருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய செயல்களில் கவனமாக இருக்கணும். இது ரெண்டு விஷயத்தை மட்டும் மேஷம் வந்து ஃபாலோ பண்ணிட்டா ஜூன் மாதம் அப்படிங்கிறது மேசராசிக்கு அமோகமான காலகட்டமாக இருக்கும். யோகம்னா யோகம், அப்படி ஒரு யோகம் காலகட்டமாக இருக்குது. குறிப்பாக புதையல் யோகம்னே சொல்லலாம். எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கை நிலை மாறுமோ அந்த அளவுக்கு உயர்வை தரக்கூடிய காலகட்டம் தான் ஜூன் மாதம் இருக்குது. கடவுளுடைய அனுகிரகத்தினால வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கிங்க. என்னென்னைக்குமே வெற்றிவேல் முருகன் உங்களுக்கு துணை வருவார். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. கடவுள் இருக்க, கருணை மூர்த்தி இருக்க, கவலை இல்லாத வாழ்க்கை மேசராசிக்கு தொடரட்டும், தொடங்கட்டும். வாழ்க்கை வளமாக வாழுங்க, நலமாக இருப்பீங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடும். மேக்சிமம் நம்ம சொல்லக்கூடியது பலிக்குங்க. பார்த்து பக்குவமாக வந்து நடந்துக்குங்க. வாழ்த்துக்கள்ங்க. உங்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே வந்து மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் டைமு வாங்கிக்கோங்க. ஜாதகம் பார்க்குறதுக்கு, குறி சொல்ல, சாமி கேட்க, எதுவாக இருந்தாலும் டீட்டெயில் கேட்டு அப்பாயின்மெண்ட் டைமு வாங்கிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.